பேர் நம்முடைய சமுதாயத்தில் ஜீவ சமாதியினுடைய மகிமையை நாம் முழுவதுமாக உணர்ந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். ஜீவ சமாதி என்ன, ஜீவ சமாதிக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன? எனக்கு ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், ஒரு பத்து நிமிஷம் அங்கே போய் உட்கார்ந்துட்டு வந்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளை ஏதோ ஒன்று செய்யும். கடைசியாக பேசுவதற்கு முன்பு குரு பௌர்ணமியா என்கின்ற காரணத்தினால எனக்கு தெரிந்த இந்த விஷயத்தையும் உங்களுடைய பாதில் பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக இதையும் நான் சொல்லுகின்றேன். ஒரு மனிதனுக்கும் ஆமைக்கும் வித்தியாசத்தை பாருங்க. டாட்டாய்ஸ், இன்னைக்கு உலகத்தில் ஆமைகள் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் உயிரோடு இருக்கக்கூடிய ஆமைகள் இருக்கு. முன்னூத்தி எழுபது ஆண்டுகள், முன்னூத்தி தொண்ணூறு ஆண்டுகள் ஆமைகள் இருக்கு இன்னைக்கு இருக்கு. பல இடத்துல நம்ம பார்க்கிறோம், முந்நூறு வருஷம் தாண்டிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு ஆமை முன்னூறு ஆண்டுகளை தாழ்ந்து தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது? ஆனா ஒரு மனிதன் நாம எண்பது வயசு எழுபது வயசுக்கே கஷ்டப்படுறோம். எண்பது வயதுல வயது இருந்தாலும் கூட நன்றாக இருக்கின்றோமா என்று கேட்டீங்களா? நிறைய பேர் நல்லா இல்லை, வயது வந்துருச்சு, ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்படி என்றால் மூச்சை ஒரு மூச்சுக்கும் உயிருக்கும் நம்முடைய எத்தனை ஆண்டு காலம் வாழ்கின்றோம் என்பதற்கும் ஒரு நேரடி சம்பந்தத்தை நம்மளால பார்க்க முடியுது. எந்த ஜீவராசிகள் வேகமாக மூச்சு விடுகிறதோ அஞ்சு ஜீவராசிகளுடைய ஆயுசு ரொம்ப குறைவு. நாய் எடுத்துங்க உதாரணத்திற்கு, வேகமா மூச்சு விடும், ஆயுசு பதிமூணு வயசு, சரிங்களா? ஆத்துல கடல்ல இருக்கக்கூடிய முதலை எடுத்துங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா மூச்சு விடும், அதனுடைய ஆயுசு கொஞ்சம் பெருசு. மிக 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 குறைவாக மூச்சு விடுகின்ற ஆமை ஆயுசு ரொம்ப அதிகம். அப்படி என்றால் இந்த மூச்சை எந்த மனிதன் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கின்றானோ, இந்த பிராணத்தினுடைய ரகசியத்தை யார் உணர்ந்து கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு ஆயுசு அதிகம் என்பதை மிக தெளிவாக ஜீவராசிகளை பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்முடைய ஞான குருக்கள் தான் எந்த தேதியில இந்த பூத உடலை விட்டு செல்லுகின்றோம் என்பதை முடிவு செய்து நம்முடைய சிவலிங்கேஸ்வர சுவாமிகளைப் போல நான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளை இங்கிலீஷ் கேலண்டர் ஆண்டை எட்ட மாட்டேன் என்று சொல்லி அவர் மண்ணுக்குள்ள போன பிறகு அவருடைய இடத்தை தேர்வு செய்து நாம் அதை ஜீவ சமாதி என்று சொல்கின்றோம். அங்கே அது போன்ற மனிதர்கள் நம்மோடு இருப்பதற்கான மூச்சு மிக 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 குறைவாக மட்டும் தேவைப்படுகிறது. பூக்கள், நாம் செய்யக்கூடிய பூஜைகள், மணியின் மூலமாக வரக்கூடிய ஓசைகள், தீபாராதனை மூலமாக வரக்கூடிய வெப்பம், இது அனைத்தும் ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தேவையான சக்தியை, எனர்ஜியை வெளியிருந்து நாம கொடுக்கிறோம். அப்ப ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய சுவாமிகள் நீங்களும் நானும் ஒரு ஆயிரம் முறை இரண்டாயிரம் முறை மூச்சு விடுறத அவர்கள் ஒரு முறை மூச்சு விட்டால் போதும், இந்த சக்தி வெளியிருந்து கிடைக்குது. அதனாலதான் நாம் பூத உடலை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள் என்று மட்டும்தான் சொல்லுகின்றோம். ஆன்மா நம்மோடு இன்னும் பலமாக, இன்னும் வீரியமாக, இன்னும் பிரகாசமாக ஆன்மா ஜீவ சமாதியாக அங்க இருக்குதுங்க ஐயா. காரணம், அவர்களுக்கு மூச்சு உங்களுக்கும் எனக்கும் தேவைப்படுகின்ற மூச்சு அவங்களுக்கு தேவைப்படாது. அதனாலதான் மந்திராலயாக்கு போறோம். ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவசமாதியான சாமியை பார்க்கறக்காக கிருஷ்ணா நதி பக்கத்தில் இருக்கக்கூடிய மந்திராலயாக்கு போய் ராகவேந்திரா சுவாமிகளை தொட்டு வணங்கிவிட்டு வருகின்றோம். காரணம், ஆறுநூறு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் ஜீவசமாதியில் இருக்கின்ற காரணத்தினால் அவர் உயிரோடு இருக்கின்றார்கள். அந்த ஆன்மா இருக்கிறது, ஜீவ சமாதியா இருக்கிறாங்க, நமக்கு அந்த வைப்ரேஷன் வருது. இதை நாம் புரிந்து கொண்டு, குறிப்பாக எங்கேயெல்லாம் நம்முடைய பெரியவர்கள் இருக்கின்றார்களோ அங்கேயெல்லாம் நம்முடைய முறையான பூஜைகள், நம்முடைய வழிபாடுகள், நாம் செலுத்தக்கூடிய பக்தி, எவ்வளவுக்கு அளவு நம்ம பக்தி செலுத்துறோமோ அந்த அளவுக்கு அது இன்னும் உயிர்ப்பாக, இன்னும் சக்தியாக அந்த பகுதி இருக்கும். அதனால் இந்த குரு பூர்ணிமா நாள்ல நம்முடைய பெரியோர்கள், தாய்மார்கள், பக்தர்கள் எல்லாம் சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய ஜீவ சமாதிக்கு இன்னும் அதிகமாக நீங்க போய் முறையாக செய்யக்கூடிய பூஜைகளை மணியின் மூலமாக, ஓசையின் மூலமாக, ஒலியின் மூலமாக, நீங்க வைக்கக்கூடிய பூவினுடைய வாசத்தின் மூலமாக அந்த சக்தியை நீங்க உள்ள கொடுக்கணும். சாமியினுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் நமக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும். இளைய சாமிகள் ஞானகுரு பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் சாக்தஸ்ரீ அவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக மனிதராக வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாம் வழி வருங்காலத்துல நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஆன்மீக ஒளியாக சாமிஜி அவங்க வருவாங்க என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக வருவாங்க. நம்முடைய சித்தர்கள் எல்லோருக்கும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரிய அருளாசி கிடைக்கும். தமிழகத்திலும் ஒரு பெரிய மாற்றம் வந்து ஆன்மீக ஆட்சி, ஆன்மீகம் சார்ந்த ஆட்சி, கோவிலை சார்ந்த ஆட்சி. அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டுங்க ஐயா, நமக்கு என்ன, யார் இருந்தா என்ன. ஆன்மீகத்தை சார்ந்து கோவிலுக்கு மரியாதை கொடுத்து ஞான குருக்களுக்கு குருமகார்கள். நீங்க நம்ம பாருங்க, நாம் சொல்லுவோம், நம்முடைய காலத்துல ஒரு சன்னியாசி முற்றிலும் துறந்து விட்டு இந்த ஆடையை ஒரு சன்னியாசி அணிந்திருக்கிறாருன்னா ராஜாவாக இருந்தாலும் சன்னியாசிக்கு முன்னாடி தரையில தான் உட்காரணும். அது இயற்கையினுடைய நியதி. நம்முடைய அந்த பாரத மண்ணினுடைய அது ஒரு ரகசியம். அது ராஜாவாக இருந்தாலும், என்னைக்கு இந்த நாட்டுல ராஜாவாக இருந்தாலும், அது முதலமைச்சராக இருந்தாலும், யாராக இருந்தாலும், ஒரு சன்னியாசியாக இருக்கும் பொழுது பாதத்திலே உட்கார ஆரம்பிக்கின்றார்களோ அன்னைக்கு உண்மையான ஆன்மீக ஆட்சி வந்துவிட்டது என்பதற்கான அறிகோல். நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு மற்றும் ஒரு முறை என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்து, சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவருடைய முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா இந்த குரு பௌர்ணிமால உங்களோடு சேர்ந்து பக்தனாக இங்கே வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு தமிழகத்தை, நல்ல ஒரு பாரதத்தை, சனாதன தர்மத்தை காப்பதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் உறுதி பூண்டு இங்கிருந்து செல்லுகின்றேன் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.